Sir, திமுக மூத்த அமைச்சர்களோட பேச்சுக்கள் சர்ச்சையை ஏற்படுத்துது. இப்போ பொன்முடியோட கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கு. துரைமுருகன் கூட வருத்தம் தெரிவிச்சிருக்காரு.
சார், அது வந்து பேச்சுக்களுக்கு பேச்சுவாக்கில் நீங்கள் ஒன்று கேட்குற போது நானும் Casual-ஆக ஏதாச்சும் ஒன்று சொல்கிறது இயற்கை. அந்த மாதிரி வருவதில் வேண்டும் என்று யாருமே எங்கேயுமே எதுவும் பேசுவது கிடையாது.
இல்ல இல்ல இல்ல
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை வற்புறுத்தித்தான் நாங்கள் பேசுவோமே தவிர எங்கேயாச்சும் Casual-ஆக பேசிகிட்டு இருக்கிற போது ஏதாச்சும் ஸ்லிப்பாகி வர்ற வார்த்தைகள் சில வந்துவிடும்.
இல்ல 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 Casual-ஆக பேசுறதுங்கிறது வேற, இந்த மாதிரி மேட்டர் பேசுறதுங்கிறது ஏற்றுக்கக்கூடியதா இருக்கா?
அப்படித்தான்.
ஒரு சீனியர் மினிஸ்டருங்கிற முறையில் நீங்க
அதை பற்றி எங்களுடைய மாண்பு முதலமைச்சர் தான். நான் வந்து எங்களுடைய சீனியர் மினிஸ்டரை பற்றி கருத்து சொல்கிற உரிமை எனக்கு கிடையாது.
இல்லை, அமைச்சர் பதவியில் நீக்க நடவடிக்கை இருக்குமா? கட்சி பதவி பறி
இல்லைங்க, அதெல்லாம் அதெல்லாம் வந்து எங்கள் முதலமைச்சர், கட்சித் தலைவர் அவங்க எடுக்கணும். இதெல்லாம் நாங்கள் எதை பற்றியுமே பேசுகிற உரிமை எனக்கு கிடையாது. நான் அதை பேசவும் கூடாது.
ஓகேண்ணே.
திமுக
எங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று மட்டும் சொல்கிறோம், எங்கள்கிட்ட இருக்க ஒரு ஆளை கூட, ஒரு அணியை, ஒரு கட்சியை கூட இழக்க எங்களுடைய தலைவர் தயாராக இருக்க மாட்டார்.
இல்லை, கூடுதலாக வந்தால் சேர்த்துக்க இடம் இருக்கா?
அதாவது கூடுதலாக அது ஒத்த கட்சிகள் எல்லாம் அவர்களுடைய சம்மதம் இருந்தால் அங்கே வந்து வருமே தவிர நாங்களாக தனித்து எந்த முடிவையும் எடுக்க மாட்டோம். எங்களுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி என்பது இன்றைக்கு வலிமையாகவும் பலத்தோடும் அசைக்க முடியாமலும் இருக்கிறது. அதை அந்த அளவுக்கு வலிமையாக எங்களுடைய முதலமைச்சர், எங்களுடைய கட்சி தலைவர் கொண்டு செல்கிறார்.
இல்லை, தேமுதிக
அது இந்தியாவுக்கு எந்த மாநில முறைத்தாலையும் இவ்வளவு காலத்துக்கு ஒரு கூட்டணியை தக்க வைக்கக்கூடிய, அதை தொடர்ந்து கொண்டு செல்லக்கூடிய ஆற்றல் ஒரே தலைவர் எங்களுடைய தலைவருக்கு தான் இருக்குது.
பாமகவை
அதான் உடச்சிருவோன்னு அமித்ஷா சொல்கிறாரு.
அதை உடைக்கத்தான் முடியாது, நொறுக்கவும் முடியாதுன்னு நான் சொல்லிட்டேனே. உடைச்சா நீங்கள் உடைவீங்க தவிர நாங்கள் உடைய மாட்டோம்.
தொடர்ந்து அமித்ஷா வந்து மூணாவது முறையாக வந்திருக்காரு. இப்போ ஏற்கனவே பீகார் போயிட்டு இருந்தார். தமிழ்நாட்டில் 2 நாள் சுற்றுப்பயணம் வந்து பண்ணியிருக்காரு. அவங்க அரசியல் சாணக்கியருங்கிற ஒரு பேரு அமித்ஷாக்கு ஏற்கனவே இருக்கு. இந்த சூழ்நிலையில வந்து தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு டார்கெட் பண்ணி 2026 வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கார்னர் பண்ணி பண்றாங்க. அது நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், திமுக எந்த அளவுக்கு பாதகமாக இருக்கும்?
திமுகவுக்கு எந்த பாதகமும் வராது. ஒரு சாணக்கியரை விட மிகப்பெரிய ராஜதந்திரி எங்களுடைய முதலமைச்சர், எங்களுடைய தலைவர். அவருக்கு முன்னால் அடிபட்டு போகும். அவருடைய சாணக்கியத்தனமெல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாது.
பழனிசாமி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. தமிழக முதலமைச்சர் கர்நாடகா கேரளா முதலமைச்சர் கொஞ்சம் குழாவுறாரு, முல்லைப்பெரியார் குறித்தோ காவிரி குறித்தோ பேசுவாரான்னு கேட்டிருக்காரு.
ஏங்க, ஏற்கனவே இவர் வளைஞ்சி நெளிஞ்சி பாரதிய ஜனதா கட்சியோடு ஒன்றியத்தில் இருந்த பொழுது அவரோடு கொஞ்சி குழாவினார். அவர்களுடைய ஆட்சியை காப்பாற்றுவதற்காக போராட்டங்கள் நடத்தினார். ஏனென்று சொன்னால் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்போகின்ற சூழ்நிலையிலே மேலவையிலே அவருக்கு மெஜாரிட்டி இல்லை என்பதற்காக அதை காப்பாற்றுவதற்காக கூச்சலிட்டு நாடாளுமன்ற மேலவையையும் நாடாளுமன்றத்தையும் முடங்கச் செய்தார். அப்படியெல்லாம் பாரதிய ஜனதாவுக்கு உதவி செய்த, ஒத்துழைப்பு நல்கிய, எதற்குமே நன்றாக வளைந்து கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் ஒன்று காலத்திலே அதையெல்லாம் பெற்றிருக்கலாமே, அதை விட்டுவிட்டு இப்பொழுது நம் மீது பழிபோடுகிறார். யார் செய்யணும்? ஒன்றிய அரசு செய்யணும். ஒன்றிய அரசோடு மிக நெருக்கமாக இருந்த ஒரே அரசு அன்றைக்கு தமிழ்நாடு அரசு தான்.
அமித்ஷாவோட வருகையை நம்ம எப்படி சார் பார்க்கணும்? தேர்தல் கூட்டணி தொடர்பாக எல்லாம் தமிழ்நாட்டு 20 இல்லை 20 இல்லை
சார், அது அவங்க கட்சி விவகாரம், இதை பற்றி நாங்கள் பார்க்கவில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெளிவாக இருக்கோம். எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கிறது, தெளிவாக இருக்கிறோம். மக்கள் நலத்திட்டங்களை முன்வைத்தால் போதும். அந்த அளவுக்கு இன்றைக்கு மக்களிடத்திலே, தமிழ்நாட்டு மக்களிடத்திலே மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கி இருக்கிற அரசு தளபதியினுடைய அரசு. இந்த ஆட்சிக்கு எதிரான எந்த விதமான மனநிலையும் மக்களிடத்திலே கிடையாது.
இல்லை பிஜேபி.